வணக்கம், நான் தான் உங்கள் தூயன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்மளோட வயக்காடை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல்லாக தண்ணி, அதை எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு தான் குடையை எடுத்துகிட்டு வந்தேன். நல்ல வேளை உடப்பு நான் பார்த்த வரைக்கும் இந்த சைடு எதுலையும் போகலை. போணுச்சுன்னா ரொம்ப சிரமம். நெல் எல்லாருமே அறுத்துட்டாங்க வரப்பில். அதனால் உடப்பு போயிருக்குமோன்ட்டு பயத்தில் தான் நான் வந்தேன். பரவாயில்ல, இந்த வேலையும் உடப்பு போகலை. அதுதான் நம்மளுக்கு பெரிய ப்ளஸ்ஸு. இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்போவுமே லைட்டாக மழை பெஞ்சினாலே வயலில் உள்ள மடை எல்லாத்தையுமே எடுத்து விட்ருங்க, அதான் நல்லது. உரம் போட்டிருந்தா மட்டும்தான் நம்ம மடை எடுக்கக்கூடாது. மற்றபடி நம்ம மடை எடுத்து விட்றணும் மழை பெய்யும் போது. நான் தான் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். நேற்று மழை லைட்டாக தான் பேஞ்சிச்சு. சரி ஓகே, மழை லைட்டாக தானே இருக்குது, நம்ம எதுக்கு மடை எடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் இப்போ பார்த்தா நைட்டு ஃபுல்லாக வெளுத்து வாங்கிருச்சு மழை. இது வந்து தஞ்சாவூர்மாவட்டம் வெட்டிக்காடு கிருஷ்ணாபுரம் தான் எங்கள் ஊர். நைட்டு ஃபுல்லாக மழை பெய்யலை அந்தளவுக்கு. விடிய காலைல மூணு மணிக்கு ஆரம்பித்த மழை வெளுத்து வாங்கிருச்சு. நேற்று கூட அந்தளவுக்கு மழை இல்லை, நேற்று தூறல் தான் போட்டுச்சு. நான் சரின்ட்டு அதனால தான் அசால்ட்டாக இருந்துட்டேன் கொஞ்சம். இப்போ பார்த்தா மழை அதிகமாக இருக்குது. இப்போ தான் லைட்டாக விட்டுருக்கு. அதனால தான் சரி போய் மடையெல்லாம் எடுத்து விட்டு வந்துடும்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஏன்னா தண்ணி ஃபுல்லாக தேங்கின்னு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை மழை பெஞ்சிச்சு பாருங்கள், புயல் ஒரு ஆயிடுச்சு சொன்னாங்களா, ஃபெஞ்சல் புயல். அப்போ வந்து மடையெல்லாம் கட்டியாச்சு. அப்போ வந்து உடப்பு நிறையா போயிடுச்சு. அதனால மடை எல்லாத்தையும் கட்டி போட்டோம் இப்போ ரெண்டு ஆளுங்களை விட்டு. இப்போ அதனால் அந்தளவுக்கு உடப்பு போகலை. ஏன்னா அது நான் நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிட்டனால உடப்பு போகலை. இந்த மடை எடுத்து விட்டுருந்தோம் பாருங்கள், அதில் மட்டும் நல்லா தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்திருக்கு. அதுதான் இப்போ முன்னாடியே கா எடுத்து விட்டு வந்தேன். பார்த்தேன், மடை இது பண்ண இடத்துல மட்டும் கரெக்டாக தண்ணி போயிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, நல்லதுடா ஆண்டவா அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். இது பரவாயில்ல நம்மளுக்கு. ஏன்னா நம்மளுக்கு தான் கருது வரல. இதே கருது வராமல் இருக்குது பாருங்க, கருது வந்திருக்கு பாருங்க. அவங்களுக்குலாம் சாஞ்சிருச்சு, நிறையா பேருக்கு சாஞ்சிருச்சுன்னா படுத்துருச்சு. வெள்ளாமல் விளைஞ்சி அது அழிஞ்சு போச்சு. அந்த நிலமையில இருக்குது. விவசாயியோட நிலைமை அப்படி தான். சரியான டயத்தில் மழை பெய்ய பெய்யாது. ஆனால் வேண்டுற அப்போ தண்ணி வேணுன்ற மழை வேணும்ன்ட்டு வேண்டுறப்ப மழை பெய்யாது. மழை வேணான்னு சொல்லி நம்ம வேண்டுறப்ப தான் மழை ஃபஸ்ட்டு ம பெய்யும். அது மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு. பார்த்தீங்களா, மோட்டை போயிட்டுருக்குது. இந்த இடத்துல ஒரு மடை இருந்துச்சு, அதை எடுத்து விட வேணும்.
நான் முன்னாடியே வந்து இதெல்லாம் பார்த்துருக்கணும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நான் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தேன், அடிச்சிருச்சு மழை. எப்போவுமே நீங்களும் இது மாதிரி இருந்துடாதீங்க. ஏன்னா விவசாயம் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ரொம்ப முக்கியமான இது இது பயிர் வர நேரத்தில் மழை பெஞ்சு கொஞ்சம் நாசம் பண்ணிடும். அதனால் கொஞ்சம் அசால்ட்டாக இருக்காங்க. லைட்டாக தூத்து வரும்போதே மடையெல்லாம் எடுத்து விட்ருங்க. அதான் நமக்கும் நல்லது, நம்ம வயலுக்கும் நல்லது, நம்ம விளைச்சலுக்கும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படியே மடையெல்லாம் எடுத்து விட்டு வீட்டுக்கு போகிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you. ஆ அப்புறம் நாளைக்கு ஒரு வீடியோ போடுவேன். அந்த கோயம்புத்தூர் ராயல் ட்ரெயின் சென்டரை பற்றி முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பற்றி நான் ஒரு வீடியோ டீட்டெயிலாக போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். Thank you.